ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நாலாவது நாள் ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். இது வந்து ஒர்க் அவுட்னு சொல்ல முடியாது, சும்மா நார்மலாக தான் வீட்டில் சும்மா இருக்கும்போது டிவி பார்க்கும்போது, சும்மா இருக்கும்போது டிவி பார்க்கும்போது, சமைக்கும் போது, இந்த மாதிரி விளாடுற டைமில் இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க் அவுட் பண்ணலாம். அது இன்னைக்கு வந்து ஃபேஸ்க்கு தான் பண்ண போகிறோம். என்னோடய கண்ணும் வந்து குண்டாக இருக்குது, நான் உடம்புலாம் நல்லா ஒல்லியாக இருக்கேன், என் ஃபேஸ் மட்டும் குண்டாக இருக்குன்னு நிறையா பேர் ஃபீல் பண்ணுவாங்க. அந்த ஃபேஸ் குறைக்கிறதுக்கு தான் இப்போ நம்ம ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். இதை வந்து நீங்கள் சும்மா நார்மலாகவே வீட்டிலேயே செய்யலாம். ஓகேவா? பண்ணலாமா? ஸ்டார்ட். பிடிச்சிக்கோங்க, ஷோல்டரை பிடிச்சிட்டு அழுத்திக்கணும். மேலே பார்த்துட்டு இந்த ரெண்டு ஜவ்வும் அப்படியே இழுக்கணும். சரிங்களா? 50 செகண்டு. ஓகே, இந்த இடம் தான் பெயின் ஆகும். இந்த மாதிரி உங்களுக்கு இந்த இடம் தான் நிறையா சதை இருக்கும். ஓகே, ரெண்டாவது ஒர்க் அவுட்டு. இதை வந்து நீங்கள் ஒரு செட்டு பண்ணாலும் சரி, இல்லை 2-3 செட் பண்ணாலும் சரி, அது உங்களோட விருப்பம். நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த ஜவ்வு இழுக்கணும். அந்த அளவுக்கு இந்த ஃபோர்ஸாக இழுக்கணும். ஸ்லோவாகவே பண்ணுங்க, வேகமாக பண்ணீங்கன்னா கழுத்து தான் பெயின் ஆகும். 1. அடுத்து மூணாவது ஒர்க் அவுட் பண்ணலாம். மாதிரி மேலே இழுக்கணும், இந்த ஜவ்வு இழுக்கணும். கீழே வந்து இதுதான் அழுத்தம் கொடுக்கணும். இது 50 டைம் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒர்க் அவுட் வந்து அந்த இங்கிலீஷ் லெட்டர் நாலு எழுத்தை நம்ம வந்து திரும்ப திரும்ப சொல்லணும். ஏன்னா ஓ இ ஏ ஐ, இந்த 4 எழுத்து ஓ இ ஏ ஐ. நார்மலாக சொல்கிறது வேறு மாதிரி இருக்கும். ஓ இ ஐ இந்த மாதிரி சொல்லக்கூடாது. நல்லா ஜவ்வை இழுத்து சொல்லணும். ஓ இ ஏ ஐ, இதை வேகமாக சொல்லணும். ஓ இ சவுண்டாக சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க, சொல்லுங்கள்.
இதை விதவிதமாக சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா ஒரு 15 டைம் சொன்னீங்கன்னா ஃபேஸ் வலிக்க ஆரம்பிக்கும். ஓகேவா? அடுத்து நெக்ஸ்ட் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் நாக்கை வந்து இந்த ஷேப்பில் ரவுண்டாக சுற்றணும், அப்புறம் இந்த ஷேப்பில் ரவுண்டாக சுற்றணும். ஏன்னா நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த பக்கம் 15 டைமு, அப்புறம் இங்கிட்டு. ஓகேவா? இதை வந்து 15 15 டைம் பண்ணிக்கோங்க. அப்புறம் இது இந்த ஜவ்வு இழுக்கணும், இந்த இடம் பெயின் ஆகும். ஓகேவா? இதை வந்து ஒரு 15 டைம் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒர்க் அவுட் வந்து தலையை ரோல் பண்ணணும். கழுத்துக்கும் ஃபேஸ்க்கும் சேர்ந்து ஒர்க் அவுட் மாதிரி இந்த மாதிரி ஒரு 10 டைம் பண்ணுங்க. அதே மாதிரி ரிவர்ஸ்லேயும் ஒரு 10 டைம். ஓகே, நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த ஒர்க் அவுட்லாம் ஸ்டாண்டிங்காக உட்காந்துட்டும் பண்ணலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து இந்த பக்கம் இந்த திரும்பிட்டு இந்த உதட வந்து இந்த பக்கம் வைக்கணும். இது ஒரு 10 செகண்ட் இந்த பக்கம், அது மாதிரி இந்த பக்கம் ஒரு 10 செகண்ட் பண்ணணும். நல்லா ஸ்மைல் பண்ணணும், நல்லா இழுத்து ஸ்மைல் பண்ணுங்க. ஈ ஈ.
ஓகேவா? இது வந்து ஒரு 15 டைம் பண்ணுங்கள். இதெல்லாம் நீங்கள் கண்ணாடி பார்த்து பண்ணுங்கள். நீங்கள் சும்மா இருக்கும்போது பண்ணுங்கள். இப்படி பண்ணும்போது மற்றவங்க சிரிப்பாங்க, லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கான்னு நினைப்பாங்க. அதெல்லாம் நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. நம்ம குறைக்கணும்னா நம்ம தான் பண்ணணும். மற்றவங்க சொல்கிறதெல்லாம் காதில் வாங்கிக்காதீங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து நாளைக்கு ஒர்க் அவுட் பார்க்கலாம். பாய். இது வந்து ஃபேஸ்க்கான எல்லா ஒர்க் அவுட்டும். இதில் வந்து நீங்கள் டெய்லி ஒரு 4 ஒர்க் அவுட் எடுத்து பண்ணாலே போதும். 4 ஒர்க் அவுட் 15 15 டைம் பண்ணால் போதும். ஓகேவா? பாய்.